இது வந்து பிளாக் ஜெயிண்ட் ரேபிட்ண்ணே. பேர் வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்ண்ணே.
ஆயிரத்தி ஐநூறுரூவா
ஆயிரத்தி ஐநூறுரூவா. வளர்க்குறதுக்கும் யூஸ் பண்ணலாம், rapid கறிக்கும் யூஸ் பண்ணலாம்.
கறிக்கு.
சரிங்களா? முயல் rapid கறி வந்துட்டு நல்லா நம்ம ஹார்ட் பேஷண்ட்லாம் இது நிறையா சாப்பிட்றாங்க.
இதயத்துல பிரச்சனை இல்லாத சாப்பிட்டா உடம்பு நல்லது.
ஆமாம், அவங்களுக்கு அவங்க இதெல்லாம் சாப்பிட்லான்னு டாக்டரே வந்துட்டு அட்வைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நல்ல நம்ம rapid மீல்ஸ் வந்து ரொம்ப நல்லது.
ஓகே ஓகே. இது வளர்க்குறீங்க, நீங்க வளர்த்து கொண்டு போய்க்கிறீங்க.
ஆமாம், நாங்கள் வீட்லேயும் வளர்க்குறோம். இது எடுத்துகிட்டு வந்து இங்கே சந்தையில் வந்து வார வாரம் வந்துட்டு கறிக்கும் கொடுக்குறோம், வளர்க்குறதுக்கும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க, அதுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
நம்ம பொன்மலை சந்தையில வந்து வந்தோம்னா வாரம் வாரம் வாங்கிக்கலாம் உங்கள்கிட்ட.
ஆமாம், பொன்மலை சந்தையில் வார வாரம் கண்டிப்பாக வரலாம்.
நீங்க வாரம் வாரம் கண்டிப்பா வந்துருவீங்க.
வார வாரம் கண்டிப்பாக வந்துடுவோண்ணே.
அந்த எலி சொல்லுங்க, அப்படி எலி
இந்த எலி வந்துட்டு கினியா பிக்கு எலிண்ணே.
என்ன எலி? கினியா பிக்கு.
இது வந்து கினியா பிக்கு ஃபேன்சி ஐட்டம்ஸில் வரும்.
ஆ ஓகே.
ஹாலிவுட் மூவிலலாம் பார்த்துருப்பீங்க இந்த எலியை. இது வந்துட்டு பேர் வந்துட்டு ஆயிரத்தி இரநூறுவா பெருசு, குட்டி வந்துட்டு எண்ணூறுரூவா இந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்குண்ணே.
ஆ ஆ ஓகே. அப்படியே அந்த எலி க்ளோஸ்
இப்போ வேணால் வாங்கிக்கலாம் நம்மள்கிட்ட.
பாருங்க, ஃபேன்சி எலியா வளர்க்குறதுக்கு போவோம்.
இல்லை இல்லைண்ணே,
வீட்டில் வளர்க்கலாம் ஜாலியா. அப்படியே எவ்வளோ போகுது? பிடிச்சி காட்டுமாண்ணா?
கண்டிப்பாக பிடிச்சி பாருங்க, ஒன்றும் பண்ணாது.
ஏய் காசு முயலோட பிடிச்சிருக்கேன். பொன்மலையில திருச்சி பொன்மலை பார்த்தீங்கன்னா முயல் முயல் குட்டி வந்து ஏன் துள்ளுது?
rapid வந்துட்டு பொதுவாகவே இப்படி தானே பிடிச்சி தூக்கணும்.
ஓ, அப்படிதான் தூக்கணுமா? தூக்க தெரியாம தூக்குறேனே.
அப்போதான் வந்துட்டு துள்ளாது, நம்ம கையில் எதுவும் கீறி விடாது.
ஓ ஓகே ஓகே.
சரிங்களா? இதுதான் ப்ரொசீஜரு. சில பேர் காதை பிடிச்சி தூக்கணும்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் தூக்கக்கூடாது, அதுக்கு வலிக்கும்.
ஆ இப்போ கூட நான் தூக்கி பார்க்குறேன்.
காதில் நிறைய நரம்புகள் இருக்கும். சரிங்களா?
இல்லைண்ணா ஏய், நானும் முயல் பிடிக்க கற்றுக்கிட்டேன்.
ஆ,
முயல் பிடிச்சாச்சு. அவன் முயல் வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம்.
அவ்வளோதான்.
ஆனால் காசு கேட்பீங்க, அதனால வேண்டாம். சரி வச்சிடறேன்.
சரி.